வணக்கம். Arangar டிவியிலிருந்து நான் உங்கள் திவ்யா. கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஐயாவை பார்க்கறதுக்கு நிறைய அன்பர்கள் வந்திருக்காங்க. வந்திருக்க அன்பர்கள் கிட்டலாம் அவங்க வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். இப்போ ஒரு அன்பர் வந்திருக்காங்க. வாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கம்மா.
வணக்கம்மா.
உங்க பேருங்கம்மா?
பேர் மகேஸ்வரிம்மா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
நான் வந்து துறையிலேருந்து வரேங்கம்மா.
நீங்க எப்பயில இருந்து இங்க வந்துட்டு இருக்கீங்கம்மா?
நான் இப்போ ரேணுகா அக்கா அவங்களோட இப்போ தொண்டு ஒரு 3 மாதமாக தொண்டு செய்கிறேன்.
ம்.
இப்போ பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல. அக்கா கூட வந்ததுலேருந்து முருகனை நினச்சி எல்லாத்துக்கும் annadhanam கொடுக்குறேன்.
ம்.
எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை சாமி. மொதல் இருந்த கஷ்டம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி வருது.
ம்.
அதெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை சாமி. ஐயாவை பார்க்க வசம் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்தாங்க.
சரிங்க.
பார்த்தேன், ஐயாவை பார்த்தேன்.
பார்த்த உங்க மனநிலை எப்படி இருந்ததுங்கம்மா?
எனக்கு ரொம்ப திருப்தியாகவே இருக்குது. ஐயாவை பார்க்குறப்ப
ஐயாவை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கம்மா?
நான் ரொம்ப ஐயாவை அப்போ பார்த்தேன். இப்போ வயசு ஒரு 20 வயசில் ஐயா வந்து இதே குடிலில் வந்து நான் சாப்பிட்டு போனேன். ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். மொதல் இருந்த பார்த்ததோட இப்போ ஐயா ஆண்டவன் சொல்லு தான் எல்லாரும் கொடுக்குற ஒரு ஒரு நல்ல மனசுக்காக அவர் நல்லா இருக்கணும். இன்னும் 100 வருஷம் அவர் நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா. நீங்க நிறைய ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிருப்பீங்க. அங்க இருக்கிறதுக்கும் ஓங்காரக்குடிலுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
மக்களுக்கு வவுறார சாப்பாடு, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
சரிங்கம்மா. உங்க அனுபவத்தை எங்களுக்காக சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
ஓகே.